சிங்கம் காட்டுக்கே ராஜாவா இருந்தாலும் சிங்கத்தையே கொல்லக்கூடிய ஆறு சக்தி வாய்ந்த விலங்குகள் இருக்குங்க. சோ அந்த விலங்குகள் என்னென்ன தெரிஞ்சுக்கலாமா? ஃபர்ஸ்ட், சிங்கங்களுக்கு எதிரியே சிங்கங்கள் தாங்க. சில நேரங்கள்ல ஒரு சிங்கத்துக்கு மற்ற சிங்கங்கள் தான் ரொம்ப பெரிய அச்சுறுத்தலா இருக்குமாம். ஆண் சிங்கங்கள் பெரும்பாலும் பெருமை கட்டுப்பாடு, பிரதேசம் அல்லது ஆதிக்கத்துக்காக ஒண்ணுக்கொண்ணு சண்டை போடுமாம். இந்த சண்டைகள் ரொம்ப கொடூரமா மாறும்னு சொல்றாங்க. கடுமையான காயங்களும் அல்லது மரணம் கூட ஏற்படுமாம். சோ ஒரு புது ஆண் சிங்கம் பொறுப்பேற்கும் போது அது பொதுவா அதோடைய ரத்த கோட்டை நிறுவ முந்தைய காட்டு ராஜாவா இருந்த சிங்கத்துடைய ஒரு குட்டியை கொன்னுடுமாம். சோ இந்த உள் சண்டைகள் உண்மையிலேயே சிங்கங்களுக்குள்ள மரணத்திற்கு முக்கியமான காரணங்களை ஒன்றா பார்க்கப்படுது. ரெண்டாவது, யானைகள். சிங்கங்கள் யானை குட்டிகளை பின் தொடர்வது அப்படிங்கிறது இயல்பானதுதான். ஆனா அது ஒரு ஆபத்தான விளையாட்டுங்க. யானைகள் வலிமையானது மட்டும் கிடையாது, அது ரொம்ப வேகமா செயல்படக்கூடியது. தனக்கு பிரச்சனை அப்படின்னா யானைகள் ரொம்ப ஆபத்தானதா மாறிடும். அதனால சிங்கத்தோட மோதினா ஒரு யானை அதன் தந்தங்களாலேயோ அல்லது மிதிச்சே கூட சிங்கத்தை கொன்னுடுமா. சிங்கங்கள் குழுக்களா வேட்டையாடும் போது கூட யானைகள் அரிதாகவே ரொம்ப எளிதான இலக்குகளா மாறும். பெரும்பாலான நேரங்கள்ல சிங்கங்கள் பசி இல்லை அப்படின்னா விலகி இருக்குமாம். மூணாவது, கேப் அப்படிங்கிற எருமை வகை சேர்ந்தது. கேப் எருமைகள் சிங்கங்களுக்கு வழக்கமான இரையா இருக்கலாம். ஆனா இந்த விலங்குகள் ரொம்ப கடினமானது, அதே சமயம் ஆக்ரோஷமானதும் கூட. மீண்டும் போராட பயப்படாது. வலுவான கொம்புகள் மற்றும் அதோடைய கடினமான உடல் அமைப்போட வேட்டையாடும் போது சிங்கங்களையே காயப்படுத்தி கொன்னுடுமாம். சில நேரங்கள்ல முழு எருமை கூட்டங்களும் தங்கள் சொந்த ஒன்றை பாதுகாக்கிறதுக்காக சிங்கங்களை நோக்கி திரும்பும். சோ இதுல சிங்கங்கள் பெரும்பாலும் தோல்வியை தான் அடையுமாம். நீர் யானைகள். தாவரங்களை உண்ணும் நீர் யானைகள் ஆப்பிரிக்காவில ரொம்பவும் ஆபத்தான விலங்குகள்ல ஒண்ணு. அது வியக்க வைக்கிற வகையில ரொம்ப வேகமானது. குறிப்பா தண்ணீர்ல மிக அருகாமையில போகக்கூடிய சிங்கங்கள் கடுமையான காயம் அல்லது மோசமான ஆபத்தை ஏற்படுத்திடுமாம் இந்த நீர் யானைகள். நீர் யானை கடிக்கிறது அப்படிங்கிறது எலும்புகளை நசுக்கும், மேலும் அது படகுகளை கவிழ்க்கும் அப்படின்னு கூட சொல்லப்படுது. சிங்கம் நீர் யானையோட மோதிச்சு அப்படின்னா அது சிங்கத்துக்கு தாங்க ஆபத்து. பெரும்பாலான சிங்கங்கள் அந்த ஆபத்தை கையில எடுத்துக்கவே எடுத்துக்காது. அடுத்ததா நைல் முதலைகள். சிங் நிலத்தை ஆளுது. ஆனா ஆறுகள் மற்றும் நீர்நிலைகளுக்கு அருகாமையில விதிகள் மாறுதுங்க. நைல் முதலைகள் திருட்டுத்தனமாவும் பொறுமையாவும் இருக்கும். தாக்குறதுக்கு சரியான தருணத்துக்காக காத்திருக்கும். சிங்கங்கள் தண்ணீர் குடிக்க அல்லது நதியை கடக்க வரும்போது ஆபத்துல இருக்கும். குறிப்பா அது தனியா இருந்தது அப்படின்னா திடீர் பதுங்கிலிருந்து தாக்குதல் நடத்தவும் முதலையின் சக்தி வாய்ந்த தாடைகளும் சிங்கங்கள் தப்பிப்பதற்கான வாய்ப்பு குறைச்சிருமாம். சோ இந்த திடீர் தாக்குதல் அடிக்கடி நடக்காது. ஆனா அது நடக்கும்போது அது ரொம்ப கொடூரமா இருக்கும். நிச்சயமா அந்த சிங்கம் கொல்லப்படும். கருப்பு காண்டா மிருகங்கள் பொதுவா சண்டைகளை அவாய்ட் பண்ணுமாம். ஆனா தங்களுக்கு அச்சுறுத்தல் வந்ததுன்னா காண்டா மிருகங்கள் ரொம்ப வேகமாவும் பலமாவும் செயல்படும். அவற்றின் அடர்த்தியான தோல், வேகம், கூர்மையான கொம்புகள் இதால ஆகியவற்றால இத சவால் பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு சொல்றாங்க. சிங்கங்கள் இளைய காண்டா மிருகங்களை வேட்டையாட ட்ரை பண்ணாலும் அது கூட சிங்கங்களுக்கு கடும் ஆபத்து தான்னு சொல்றாங்க. சோ ஒரு காண்டா மிருகம் சில நிமிஷங்கள்லயே ஒரு சிங்கத்தை மரணமடைய செஞ்சிடுமாம்.